எலெக்ஷன் வரும்போது நீங்கள் வந்து ஓட்டு போடலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சித்தாங்க நீ வருஷம் வருஷம் ஓட்டு போடுவேன் சில டைம்ஸ் ஓ ஆ நல்லா ஸ்ட்ராங்காக பேசுகிறீங்க போல்டாக ஃபைட் பண்ணுறீங்க இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் வந்தால் கையில் பகார் நிறைய இருக்கும் ஏன் வந்து நீங்கள் பாலிடிக்ஸ் வரக்கூடாது அப்படி எதா ஐடியா இருக்கா யாருமே கேட்கல ஏதாவது கட்சியில் கேட்டால் நீங்கள் சொன்ன இப்போதைக்கு பிளான் இல்லைங்க என்னோட ரெண்டு பசங்க படிக்கிறாங்க அதே ஏர் இன் டுவெல்த் அண்ட் கிவிங் போர்டு எக்ஸாம்ஸ் அண்ட் நான் இப்போ அதையும் இந்த ஒர்க்லேயே பேலன்ஸ் பண்ணுறேன் ஐ ஹவ் கம் டு ஃபிட்னஸ் ஸோ மெதுவா ஒரு ஒன் ஒன் ஸ்டெப் அட் டெ டைம் பட் பாலிட்டிக்ஸ் நோ நோ சான்ஸ் நீங்கள் சோஷியல் லெவனஸ் எல்லாமே பேசுவீங்க என் மேடம்னா எல்லாரும் இன்ப்ரேஷனு சரிங்களா ஒரு எலெக்ஷன் வரும்போது ஒரு எலெக்ஷன் வரும்போது போது நீங்கள் வந்து ஓட்டு போடலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சிச்சிட்டாங்க உங்களோட கருத்து உங்களோட பதில் நீ வருஷம் வருஷம் ஓட் போடுவேன் சில டைம்ஸ் இட் ஆ இல்லை ஆமாம் அஞ்சு வருஷத்தான் சாரி பட் ஐ ஐஎம் சீயிங் ஒரு சில டைம்ஸ் யூ கேன் பி அவுட் ஸ்டேஷன் சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக வி கேன் பி அவுட் வி கேன் பி சிக் இட் அது ஒரு இட்ஸ் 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 யூ நோ இட்ஸ் லைக் அ ப்ரைவேட் திங் சம்டைம்ஸ் யூ ஆர் நாட் ஆல்வேஸ் தேர் இன் டவுன் ஆல்சோ ஸோ ஐ ஐ ஐ ஐ ஐ டோன்ட் நோ சம்டைம்ஸ் நம்ம ப்ரைவேட்லி ஆல்சோ வி ஓட் அது ஆன்லைன் கூட இருக்குல்ல ஸோ இட்ஸ் நாட் ஆல்வேஸ் எவ்ரி டைம் எவ்ரி திங் இஸ் பப்ளிசைஸ்லு தெட் இஸ் அ பிரவேட் சைட் டு லைஃப் ஆல்சோ ஸோ ஐ திங்க் வி ஹேவ் டு ஆல்சோ ரெஸ்பெக்ட் தேட் அண்ட் கிவ் தேட் ஸ்பேஸ் ஜோதிகா மேம் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரெண்டு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கணும் உங்களோடய ஒர்க் அவுட் வீடியோலாம் சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது அவ்வளோ பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்க ஸோ ஜென்ரலி ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி உங்களோட கேரியர் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க பீப்புள்ஸுக்கு பொதுவாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க விமென்ஸுக்கு फिटनेस फिटनेस पति पति के फिटी कनरल एप्पी कर मोटिवेशनलाणी अलरि बटिंक सेलफिशा यू हैव टू टेक केयर ऑफ योरसेल्फ आई थिंक आफ्टर मैरिज वी आर रिस्पांसिबल फॉर द फैमिली वी आर द टू बी अ लिटिल बिट टाइम फॉर योरसेल्फ और 45 मिनट्स इज वेरी इंपॉर्टेंट इट्स नॉट About weight loss, or it's not about looking good. It's about you living longer. It's about doing nariya mishngal panla. I think so. I I feel I am doing a lot of things after being fit. Uh, Yano yeah, por cinema is not uh, uh, you know uh, my entire the way I see life and success. how much have you lived your life is the question we have to ask ourselves. So for travel panra I am trying to do things which i didn't do in my younger days because i missed out because of work and uh, family i'm trying to do accomplish all that so i think life is a cycle and we have to uh, we have to fulfill everything we should say yeah we have lived life 24 years cinema journey la नया पे वर्क पन्नव एक्चुअली इन मई सेकंड इनिंग्स वर्क वित् ओनली न्यू डेरेक्टर्स मोस्टली पाती नफ़ ऐ मे बी अेंज ऑलसो इं वर्ण वी हेव टू हेव समेरेक्टर्स सपोर्टिंग आक्ट्रसस् नैर ऑलवेजी सी दि आक्ट्रस इन आर वर्किंग वित् न्यू डेरेक्टर्स सो ई थिंक वी इट्स टाइम इफ् यू सी इन आल इंडिया सर्कित वि डू हेव पॉप्युर आक्ट्रस वर्किंग वि Uh, or being in that position because they worked with new and the big directors and backing them. So I think under change is actually. I haven't worked with many big directors in the second inning at all. Except Mani Ratnam, sir, I think. Now, if you have new directors, new heroes, a few lines. அவங்க சூப்பராக இருக்காங்க ஐ ஆல்வேஸ் லவ் நியூ டெரெக்டர்ஸ் ஐ கம் நியூ சப்ஜெக்ட் வித் நியூ பர்ஸ்பெக்டிவ் ஆஃப் சினிமா வெரி பிரேக் ரூல்ஸ் லைக் டூ பிரேக் திளேஷஸ் ஸோ அந்த ஆக்டர்ஸ் ஆர் ஃபேபியூலஸ் நெக்ஸ்ட் எப்போ சூர்யா அண்ட் ஜோதிகா கம்போ எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி கதை வரலங்கர் அங்கே இப்போ ஆல்மோஸ்ட் டென் பிஃப்டீன் இயர்ஸ் ஒரு ஐடியா இருக்கா ஏன்னா இப்போ சூர்யா சார் வந்து அகரம் பவுண்டேஷன் பண்றாரு அது மாதிரி உங்களுக்கு இப்ப இப்போ அவர் கூட நடிச்சதுனால அவங்கள பத்தின ஒரு அவங்க லைஃப்பை பற்றி உங்களுக்கு என்ன கஷ்டன்றது தெரியும் ஸோ உங்கள் ஃபேமை வச்சு ஃபிசிக்கல் சேலஞ்சு உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுற ஐடியா இருக்கா சி கண்டிப்பாக தி சப்போர்ட் சப்போர்ட் ஆல்வேஸ் பட் அவங்களுக்கு இப்போது ஆர் ஆர் வித் லாட் ஆஃப் என்ஜிஓஸ் வி ஆர் ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் ஈவன் இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸில் வி ஆர் ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் த ஃபண்ட் ரேசிங் ஃபார் த பிளைண்ட் நிறைய விஷயங்கள் நடக்குது பட் ஒரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஐ டோன்ட் நோ இஃப் தேக்சுவலி இவன் நீட் எனிபடிஸ் ஹெல்ப் நீங்கள் ஃபிசிக்கலில் பார்த்தீங்கன்னா ஐ டோன்ட் நோ இஃப் தேலி நீட் எ ஃபிசிக்கல் கைண்ட் ஆஃப் ஹெல்ப் பட் எஸ் நீங்கள் அதர்வைஸ் வி ஆர் doing அப் வித் என்ஜிஓஸ் ஒர்க்கிங் இட் டூவர்ட்ஸ் ப்ளைட் ரைட் நோ வி ஆர் டூங் இட் எஸ் குரூப் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அஃப்கோர்ஸ் முன்னாடி போயிட்டு டெஃபினெட்லி வில் ஒர்க் டுவெர்ஸ் இட் அகேன் ஹை மேம் ரேடியோ சிட்டி ஸோ ஒரு இன்டர் ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தீங்க என்ன எனக்காக ஒரு ஒரு கதை எழுதுகிற கிரியேட்டர்ஸ்க்கு வந்து லைக் எனக்காக கதை எழுதுகிற கிரியேட்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் என்ன என்னோட ஏஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணி ஒரு கதை எழுதுனீங்கன்னா ஐ வில் பி ஸோ ஹாப்பி டு ஸ்டெப் என்ன சொன்னீங்கல்ல ஸோ ஒவ்வொருத்தரையும் துறையும் ஒயில் சூஸ் த ஸ்கிரிப்ட் வாட் ஹுக் ஹுக் யூ டூ கோவைட் வித் இட் With, with shri gandhini with, with shri gandhini in i choose pranata what will hook you the first point will hook you yes i can go ahead i am ramaravishanga yeah now sundaramadri it has to be a strong character the, way, the age i am right now i think uh, it does depict a lot of uh, strength women are very um, uh, matured strong understanding and it's a different phase of our life so an and characters the word actually I'm, I'm happy with what is really coming and it is very strong so uh, த ஸ்ட்ரென்த் ஆஃப் த உமன் லைக் ஐ செட் தட் அட் ஆம் சூஸிங் த கேரக்டர் பேஸ்ட் அண்ட் தாட் மேம் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு கேரக்ட்ரு பண்ணால் அதே மாதிரி கேரக்டர் தான் அடுத்தடுத்த படங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வரும் அந்த கேரக்டர் தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க ஸோ டீச்சர் கேரெக்ட்ரு நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஒரு மூணு படங்கள் தொடர்ந்து டீச்சர் கேரக்ட்ராக நினச்சிட்டு வரீங்க ஸோ அது அந்த அந்த ரீசன் தான் இந்த படத்துக்கும் அமைஞ்சதுக்கு காரணமாக இல்லை அப்படியே ஒன்றுமே இல்லைங்க இது இட் ஜெஸ் கம்ஸ் ஐ திங்க் A teacher character they didn't. Did you cast me because you've seen a teacher role of mine earlier? I think it's just when you I, write. After I casted you, I think after I casted her, she said she's played a teacher and then I saw it. But then I said, no, I don't want this, I want to do something else and she's done something else only. So I never saw her. I just knew, I'd seen a lot of other films of her and I knew that because it was based in Hyderabad and it's south, ஐ ஐ நியூ தட் த டீச்சர் சவுத் இருந்து போகிறவங்க பாலிவுடில் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துக்குள்ள நடிக்க முடியாது பட் நீங்கள் இன்னைக்கு ஸ்டேபிளாக ஒரு மூணு படம் நடிச்சுட்டு இருக்கீங்க தமிழில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ண முடியுமா இல்லை விமென்ஸ் படங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா ஒன்று அப்புறம் உங்கள் பசங்க இன்ட்ரெஸ்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியா அவங்க வாய்ப்பாக வருவாங்களா எப்போ வருவாங்க பசங்களுக்கு எப்போது இன்ட்ரெஸ்ட் இல்லை அது நான் இப்போ அவங்க படிக்கிறாங்க பொண்ணு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போர்டு படிக்கிறாங்க பையன் இஸ் இன் கோயிங் டு கோ நைன்த் ஸோ தேர் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் சினிமா ரைட் நோ ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பில் தான் இருக்காங்க இப்போது அண்ட் எஸ் தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக ஐ வாண்ட் டு டூ நான் நிறைய இப்போது விமன் சென்டருக்கு பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் ஐ டென்ட் வாண்ட் டு ரிப்பீட் த சேம் திங் நான் அதனால தான் ஐ ஸ்லோட் டவுன் தட் ப்ராசஸ் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஆஃப் த பிகர் ஃபில்ம்ஸ் வித் அ ஸ்ட்ராங் கேரக்டர் எனக்கு அந்த காம்பினேஷன் வர மாட்டேங்குது நான் வெரி ஓப்பன்லி ஐம் சேங் இட்ஸ் ஐதர் இட்ஸ் ஐதர் மீ பிளேயிங் த ப்ரோட்டாகனிஸ்ட் நான் வந்து அந்த படம் லைக் ராஜசி ஆர் முப்பத்தார் வயது எனி ஃபில்மா இப்படி இந்த ஐ எம் டேக்கிங் த ஃபிலிம் ஃபார்வர்ட் அ லோன் ஆன் மை ஷோல்டர்ஸ் ஆர் ஐ எம் ஆர் இட்ஸ் அ பிக் ஹீரோ ஃபில்ம் வித் நத்திங் மச் டு டூ என்ன இட் ஐ திங்க் நீங்கள் மற்ற லாங்குவேஜஸில் பார்த்தீங்கன்னா இப்போ மம்முட்டி சாரோட காத்தல் பண்ணியிருக்கேன் நீங்கள் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய ஆக்ட்ரஸஸ் ஹூ ஹவ் டன் சம் ஆஃப் தி ஃபைனஸ்ட் பர்ஃபார்மன்ஸஸ் த ஃபில்ஸ் ஹேவ் கம் பை பிக் டெரக்டர்ஸ் ஸோ இஃப் யூரியலி ஆஸ் மீ ஐம் வெயிட்டிங் ஃபார் தட் சேஞ்ச் யூர் அந்த சேஞ்ச் வரணும் வி ஹேவ் டு ஹாவ் த பிக்கர் டெரெக்டர்ஸ் சப்போர்ட்டிங் தி ஆக்ட்ரஸஸ் ஏன் அவங்க கூட அவங்க படம் பண்ண மாட்டேங்கிறாங்க ஐ திங்க் வித்வுட் அ டெரக்டர் ஈவன் ஈவன் அ ஹீரோ சம்வேர் ஃபேல்ஸ் ரைட் அதை கதை வேணும் ரைட்டிங் வேணும் ஒரு மாஸ் சீன்ஸ் வேணும் ஆக்ஷன் வேணும் ஸோ ஐ ஃபீல் வை அந்த போடியுமே வை அண்ட் யூ கிவிங் இட் டு தி ஆக்ட்ரஸஸ் ஸோ தேர் ஆல்வேஸ் பேட்டிலிங் ஆன் தியர் ஓன் தியர் பேட்டிலிங் வித் த என்டையர் பேர்டன் ஆன் தியர் ஷோல்டர்ஸ் அண்ட் ஒவ்வொரு வாட்டி டூ ஃபார் ஃபிலிம் டு கம் டு தியட் அண்ட் தார்க் த நம்பர்ஸ் இட்ஸ் அ பிக் ப்ரெஷர் அண்ட் ரிப்பீட்டடாக நான் சோஷியல் மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் யூ வில் கெட் ஃபெட் அப் ஆஃப் த ஃபில்ம்ஸ் ஐஆம் வாட்சிங் என்ன இது இவங்க படத்துக்கு போனால் ஐதர் ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணுவாங்க இல்லைனா சோஷியல் மெசேஜ் கொடுப்பாங்க ஸோ ஐ ஆல்சோ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபில்ம்ஸ் விச் ஆர் டிஃப்ரெண்ட் விச் ஆர் பிகர் இன் ஸ்கேல் விச் கிவ் மீ தட் பிளாட்ஃபார்ம் டு ஷோ கேஸ் வாட் ஐ நோ இன ஆன் அ பிக் போடியா அண்ட் ஐ திங்க் இந்த ரெண்டு படங்கள் வுட் ஹேவ் டன் இன் ஹிந்தி தே ஆர் பிக் ஹீரோஸ் தே ஆர் ஆல்வேஸ் கம் திட் இஸ் மை சுவாய்ஸ் அண்ட் ஐ லைக் டூயிங் இட் பட் எனக்கு அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கதைகள் வரல I'm getting the repeated type like what I have done past. But I'm looking for that change. I'm hoping it is really a message. The big directors should make films with uh, uh, the heroines. They should take that step forward. Or the big hero films must give the girls their due, especially the girls who have done 40 50 films. I think they need a space in the film which is quite fair to them. I'm out of uh, topic mm -hmm.